மதுரையில் நாளை தவெகவின் இரண்டாவது மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இதை முன்னிட்டு மாநாட்டு திடலில் இன்று தவெகவின் 100 அடி கொடிக்கம்பம் நிறுத்தும் பணி கிரேன் மூலம் நடைபெற்றது. அப்போது யாரும் எதிர்பாராத நேரத்தில் கிரேனின் பெல்ட் திடீரென அறுந்ததில் கொடிக்கம்பம் சாய்ந்து விபத்துக்குள்ளானது. கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்ததால் அங்கிருந்த கார் சுக்குநூறாக நொறுங்கியது. இந்த விபத்தில் யாருக்கும் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. முதலமைச்சர் MKstalin இன்று தனது 50வது திருமண நாளை கொண்டாடுகிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், எதிர்பார்ப்புகளற்ற அன்பும் விட்டுக் கொடுத்தலும் இல்வாழ்வை நல்வாழ்வாக்கும் என இளைய தலைமுறையினருக்கு சொல்லிக் கொள்கிறோம். வீடும் நாடும் போற்றும் வாழ்வை அனைவரும் வாழ்ந்திட விழைகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். வேலூரில் நடந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியபோது 108 ஆம்புலன்ஸ் ஒன்று வந்தது. இதை கண்ட அவர், ஒவ்வொரு கூட்டத்திலும் நோயாளி இல்லாத ஆம்புலன்ஸை விட்டு இடையூறு செய்கின்றனர். அடுத்த கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்தால் அந்த டிரைவர் அதில் நோயாளியாக மருத்துவமனை செல்வார் என்றார். இந்த நிலையில் தமிழ்நாடு 108 அவசர ஊர்தி தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் EPS மீது நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை SP அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. துணை ஜனாதிபதி தேர்தல் அடுத்த மாதம் 9ஆம் தேதி நடக்கிறது. பாஜக கூட்டணி சார்பில் தமிழகத்தை சேர்ந்தவரும் மகாராஷ்டிரா மாநில கவர்னருமான CP Radhakrishnan வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில் துணை ஜனாதிபதி வேட்பாளரான CP Radhakrishnan இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது பிரதமர் மோடி, அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்பட பலர் இருந்தனர். பாராளுமன்ற மக்களவையில் யூனியன் பிரதேசங்களுக்கான மசோதா 2025 உள்பட 3 மசோதாக்களை உள்துறை மந்திரி அமித்ஷா இன்று தாக்கல் செய்தார். பாராளுமன்றத்தின் கூட்டுக்குழுவுக்கு இவை அனுப்பி வைக்கப்படும் என்றார் அமித்ஷா. ஆனாலும் அவையில் இருந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அந்த மசோதாக்களின் நகல்களை கிழித்து அமித்ஷாவை நோக்கி எறிந்தனர். தொடர் அமளியால் அவை 3 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக 25% வரி விதிப்பதாக சமீபத்தில் அறிவித்தார். இந்நிலையில் உக்ரைன் போர் விவகாரத்தில் ரஷ்யாவுக்கு நெருக்கடி கொடுக்கவே இந்தியாவுக்கு கூடுதல் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர மிகப்பெரிய பொது அழுத்தத்தை ட்ரம்ப் அளித்துள்ளார் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி நேற்று அறிவிக்கப்பட்டது. இதில் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு அணியில் இடமில்லை என அஜித் அகர்கர் கூறுவது அபத்தமாக உள்ளது என இந்திய அணியின் முன்னாள் வீரர் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் காட்டமாக தெரிவித்துள்ளார்.